Hi friends, வணக்கம், குட் ஈவினிங். பாருங்கள், இன்றைக்கி இட்லிக்கு வந்து இங்கே பாருங்கள், வெள்ளை கொண்டக்கடலையும் வெள்ளை சோயாவும் போட்டு சோயா பருப்பு இது போட்டு இப்போ கொஞ்சம் குருமா வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குக்கரில் இதை வேக வச்சுக்கலாம். இதை எடுத்து நல்லா கழுவிட்டேன், 2 டைம் கழுவியாச்சு. இப்போ எல்லாத்தையும் இதில் கொட்டி இதில் போட்டுக்கலாம். நான் அளவாக தான் ஊற வச்சுருக்கேன். 2 பேருக்கு தேவையான குருமா தான் வைக்க போகிறோம். அதனால் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுருவோம். வச்சுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 5 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் அடுத்து இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு சோம்பு வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு தக்காளி வச்சு 2 தக்காளி இதிலே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். இப்போ இங்கே பாருங்கள், அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சாச்சு, மல்லித்தழை ரெடி பண்ணியாச்சு, வெங்காயம் தக்காளி ரெடி பண்ணியாச்சு, கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு, தாளிக்கிற ஜாமான் பாருங்கள் எடுத்து வச்சுட்டேன் எல்லாமே. இப்போ இங்கே தாளிச்சுக்குவோம். இங்கிட்டு முதல்ல அரைச்சிக்குவோம். முதல்ல தேங்காய் அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தாளிப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா காஞ்சிருக்கு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அளவாக ஊற்றிட்டு காயட்டும் எண்ணெய் நல்லா. இப்போ நம்ம 5 விசில் வச்சு கொண்டக்கடலையை இது பண்ணிட்டோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மசிது பாருங்கள். அமுக்குனா இந்த அளவுக்கு மசிகிற அளவுக்கு இதை வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு. கறி மசால் பட்டை போட்டுக்கலாம். தாளிச்சிட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வதங்கட்டும்.
இல்லை கல்லுப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொதிக்கட்டும் லைட்டாக. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. நான் அந்த பருப்பு கொட்டை எடுத்து இதில் போட்டுக்கிறேன். இந்த கொண்டக்கடலையும் சோயா பருப்பையும் எடுத்து நல்லா வேக வச்சு இதில் போட்டுக்கிறேன். நீங்கள் தண்ணியோட வேணாலும் நீங்கள் தண்ணியோட ஊற்றிக்கோங்க. நான் தண்ணியோட ஊற்றலை, ஏன்னா ரெண்டுத்துலேயும் உப்பு போட்டேன், அதிகமாகிடுன்னு சொல்லிட்டு தண்ணியை வடிகட்டிட்டேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நைட்டில் சாப்பிடும்போது தண்ணி வடிகட்டிட்டு சாப்பிடுங்க, கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் தக்காளி, இதை ஊற்ற போகிறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிருக்கா. நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா கொதிக்கட்டும் இது. பாருங்கள், குழம்பே அழகாக வந்துருச்சா. இப்போ நான் மிக்சி என்ன கொஞ்சம் கழுவி அதில் இருக்க அந்த இவ்வளோ தக்காளி இருக்குது பாருங்கள், தேங்காய்லாம் இதெல்லாம் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய் தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சு எல்லா விழுதும் ஊற்றி இப்போ நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கட்டும். டேஸ்ட் வைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவுமே போடணுன்ற அவசியம் இல்லை. இறக்கும்போது மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். இங்கிட்டு இட்லி குண்டா வச்சாச்சு. இப்போ இட்லி ஊற்றிக்குவோம் வாங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா குழம்பும் சூப்பராக கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நான் மல்லித்தழை போட்டுக்கிறேன். குழம்பு தயாராக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான கொண்டக்கடலையும் சோயா பருப்பும் போட்ட குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி வெந்துட்டுருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்.